ஜெய் ஸ்ரீராம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Rama Theerthan. எல்லாருக்குமே லைஃப்பில் பார்த்தீங்கன்னா பொதுவாக இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா வருத்தப்படுறது. எதையோன்னு நினச்சி இந்த மனம் வந்து வருத்தப்பட்டுட்டே இருக்கும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது அப்படின்னு நினச்சி, அதாவது நல்ல வேலை கிடைக்கல, மனைவி வந்து நான் நினச்ச மாதிரி இல்லை, கணவன் வந்து நான் நினச்ச மாதிரி இல்லை, குழந்தைங்க வந்து என் பேச்சை கேட்கவே மாட்றாங்க, ஏன் எனக்கு இப்படி நடக்குது? இந்த மன வருத்தம் வந்து பணக்காரன் ஏழை அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. எல்லாருக்குமே ஏதோ ஒரு விஷயத்தை நினச்சி கவலை இருந்துக்கிட்டே இருக்குது, மனக்கவலை. எதுவுமே ஏன் நான் நினைக்கிற மாதிரி நடக்க மாட்டேங்குது, நினைக்கிற மாதிரி எல்லாமே நடக்குமா அப்படின்னா வாய்ப்பு இல்லை. ஆனால் வந்து அந்த மன கஷ்டத்தை இல்லாமல் பண்ண முடியுமானா கண்டிப்பாக முடியும். அதுக்கு தான் ராமநாமம். நீங்கள் வந்து அந்த மன கஷ்டம் ஏற்பட போது இந்த ராமநாமத்தை உள்ளுக்குள்ளே ராமா ராமா ராமான்னு ஓட்டிகிட்டே இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக மன கஷ்டம் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் விலகிடும். விலகி உங்களுக்கு எது தெளிவாக எது தேவை அப்படிங்கிறத புரிய வைக்கும். இந்த ராமநாமத்தை முறையாக கற்றுக்கிட்டு உங்கள் வாழ்க்கையில் தினசரி நீங்கள் பயிற்சி பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய லெவலுக்கு போக முடியும். ஜெய் ஸ்ரீராம்.